இந்த பகுதியை இந்த குப்பை கொட்டினால் இந்த பகுதி முழுவதுமாக கெட்டு நாசமாகிவிடும்.
1500 ஏக்கர் விளைநிலம் குப்பை கொட்டி அழிப்பு. கிராமங்களில் உள்ள விளைநிலங்களில் கொட்டப்படும் குப்பை கழிவுகள். பல்லடம் பகுதியில் 1500 ஏக்கர் விளைநிலம் பாழாகி வரும் அவலம். திருப்பூர் மாநகராட்சிக்கு விவசாயிகள், கிராம மக்கள் கண்டனம். மாநகராட்சியை கண்டித்து கால்நடைகளுடன் விவசாயிகள் போராட்டம். விளைநிலங்களை இழக்கும் அப்பாவி விவசாயிகளின் பரிதாப நிலை. Tirupur அருகே இடுவாய் கிராமத்தில் மாநகராட்சி குப்பைகள், கழிவுகளை கொட்டி திடக்கழிவு மேலாண்மை மேற்கொள்ள மாநகராட்சி நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. இதற்கான பணிகளை மாநகராட்சி நிர்வாகம் துவங்கியுள்ள நிலையில் கிராம மக்கள் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஏற்கனவே கடையடைப்பு போராட்டம் நடத்தப்பட்ட நிலையில் இன்று ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், விவசாயிகள் கால்நடைகளுடன் வந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இன்று காலை 8 மணி முதலே விவசாயிகள் தங்களது கால்நடைகளுடன் போராட்ட பந்தலுக்கு வந்தனர். தடுத்து நிறுத்திய போலீசார் காத்திருப்பு போராட்டத்திற்கு அனுமதி மறுத்தனர். போலீசார் எதிர்ப்பையும் மீறி 100க்கும் மேற்பட்ட கால்நடைகளுடன் விவசாயிகள், பொதுமக்கள் போராட்ட பந்தலில் குவிந்தனர். கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் Tirupur மாவட்ட தலைவர் ஈஸ்வரன், உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாநில தலைவர் செல்லமுத்து, பாஜ Tirupur மாவட்ட தலைவர் சீனிவாசன் உட்பட பல்வேறு கட்சி நிர்வாகிகளும் போராட்டத்தில் பங்கேற்றனர்.
இந்த பகுதி வெங்காய உற்பத்திக்கும் புகையிலை உற்பத்திக்கும் ஆடு மாடு வளர்ப்பதற்கும் சிறப்பான பகுதியாக விளங்குகின்ற பகுதி இந்த மங்களம் பகுதி. இந்த பகுதியை இந்த குப்பை கொட்டினால் இந்த பகுதி முழுவதுமாக கெட்டு நாசமாகிவிடும். வாழ்வதற்கே லாயக்கற்ற பூமியாக இந்த புனித பூமி கெட்டுப்போய்விடும். எனவே எக்காரணம் கொண்டும் இந்த அதிகாரிகளுக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தால், கொஞ்சமாவது யோசனை செய்கின்ற திறன் இருந்தால், இத்தனை மக்கள் வேண்டுமென்றால் அரசியலுக்காக போராடுகிறார்கள்? இல்லை, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க, எதிர்கால இளைய தலைமுறையை காப்பாற்றுவதற்காக இந்த பெரியவர்களும் தாய்மார்களும் கடுமையான வெயிலையும் பொருட்படுத்தாமல் போராடுகிறார்கள் என்றால் அதிலே நியாயம் இருக்கிறது என்று இந்த அரசாங்கமோ இந்த அரசியல் தலைவர்களோ அல்லது அரசாங்க அதிகாரிகளோ எண்ணி பார்த்து இந்த குப்பை கொட்டுகின்ற நிகழ்ச்சியை குப்பை கொட்ட மாட்டோம் என்ற அறிவிப்பை வரும் வரை இந்த கிராமம் ஓயாது, இந்த போராட்டம் ஓயாது.
போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களின் வசதிக்காக உணவு, குடிநீர், சாமியானா, இருக்கைகள், நடமாடும் டாய்லெட், ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் போராட்டக் குழுவினர் செய்திருந்தனர். அதேபோல் போராட்டத்திற்கு அழைத்து வரப்பட்ட கால்நடைகளுக்கும் பசுந்தீவனம், உலர் தீவனம், தண்ணீர் ஆகியவை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
Tirupur மாநகராட்சியின் குப்பை கொட்டும் விவகாரத்திற்கு எதிராக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த போராட்டம் மாநகராட்சியின் முறையற்ற குப்பை மேலாண்மை திட்டத்திற்கும் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் இடையே ஏற்பட்டுள்ள பசுமை போர் என போராட்டக்காரர்கள் சூளுரைத்தனர்.